அன்றைக்கி நான் ஆடி முடிச்சுட்டு சரி ஓகே, நான் மட்டும் அந்த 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 பாட்டு நான் மட்டும் தனியாக தான் ஆடினேன். அந்த பாட்டை தனியாக ஆட்டு சரி ஓகே இப்போ நம்ம கடையாண்டு எடிட் பண்ணலாம் சொல்லிட்டு எடிட் பண்ணும்போது சரி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், சரி திருப்பி நம்ம மனசு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அந்த திருப்பி ஆடலாமேன்னு சும்மா ஆட வந்தேன்.
ஆ. ம்.
அப்போ தான் அந்த பாட்டி வந்து சாப்பாடு அவங்க வந்தாங்க. சரி அவங்கள வச்சு பண்ணிடலாம்னு சொல்லி அவங்கள நிற்க வச்சு நீ நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நின்று பண்ணாங்க.
தொட்டா சிணுங்கி போல தொட்டா சிணுங்குறாளே சிட்டார சிட்டுக்குரு.
லக்ஷ்மி செராமிக்ஸ், நம்ம ஷாப், அனைத்திலும் டாப்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் என் மேலே கொடுத்துருக்க ஆதரவு ரொம்ப சந்தோஷம். அதனால் நான் என்ன பண்ணேன், நிறைய இந்த கெட்ட பழக்கம்லாம் விட்டேன். செயின் ஸ்மோக்கர் அடிச்சுனே இருப்பேன். இப்போ அதெல்லாம் ஸ்மோக்கெலாம் விட்டுட்டு நான்
இந்த டைரக்டரோ இல்ல ஆக்டரோ கால் பண்ணி
ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழ் கூப்பிட்டாங்கன்னு அங்கே போய் ஆனால் தான் என்னுடைய ஃப்ரெண்டு அதான் பாபா பாஸ்கர் ஓடி வந்து இவன் தான் என் நண்பன் சொல்லி பேசி அங்கே அந்த அந்த வீடியோ நல்லா வைரல் ஆகிடுச்சு.
ம். ஓகே.
தொட்டாலும் பட்டாலும் முத்தாரமிட்டாலும் என்ன சுகமே என்ன சுவை.
இப்போ டான்ஸ் ஆடுறப்பவே வந்து ஒரு ஆசையோட ஆடிருப்பீங்க, இந்த வீடியோலாம் பயங்கரமா போகும், கண்டிப்பா வந்து இத்தனை மில்லியன் போகும், அந்த மாதிரி ஆசைப்பட்டு ஆடின வீடியோஸ்ல எது?
இப்போ வந்து ஒரு டீசல் ஒரு மூவி இருக்குல்ல, இந்த தில்லு பராஜ், அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணேங்க.
ஆமா.
மொட்டை மாடியில் கீழே உளுந்து புரண்டு வீடுகள்லாம் எடுத்து ஆடினேன்.
ஆ.
அது அவ்வளோ போ நீங்கள் தான் செம்மையாக ஆடுறீங்க, நான் சூப்பராக ஆடுனேன்.
ஆ.
கை விடுங்க. சேலத்துலேருந்து எனக்கு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ஆ.
எனக்கு நாற்பத்தாறு வயசு ஆகுதுங்க, நானும் டான்ஸ் ஆடணுன்னு இருக்குதுங்க, உங்களை பார்த்தா எனக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுதுங்க.
ம். ம்.
என்னை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்க. எனக்கு அது போதும், எனக்கு சந்தோஷம்.
என்ன பண்றாங்க?
ஒரே ஒரு பொண்ணு பிரதீபா, அவங்க இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ஆ.
தம்பிக்கெல்லாம் மேரேஜ் பண்ணிட்ட பிறகு தான் நான் மேரேஜ் பண்ணேன். நாங்கள் லவ் மேரேஜ்.
எப்படி அந்த காதல் கதெல்லாம் சொல்லுங்க, எப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க?
அது நம்ம நம்ம நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணுவோம் நம்ம.
ம்.
அப்பா ஆமாம் ஆமாம்,
அவங்களும் டான்ஸ் ஆடுவாங்களா? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், centre point of K K Nagar அங்க நின்னுட்டு இருக்கோம். இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஃபேமஸான ஒரு தள்ளுவண்டி கடை இருக்கு. ஸோ அந்த தள்ளுவண்டி கடையில போயிட்டு யூஸ்வலா சாப்பிடுவோம், ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை தாண்டி இந்த தள்ளுவண்டி கடையில வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இதோட ஓனர் வந்து பயங்கரமான ஒரு டான்சர். அவரோட நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்திருப்போம், நிறைய வைரல் ஆயிருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம அவரை தான் மீட் பண்ண போறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லாம் எப்படி அடைமொழி சொல்லுவாங்கன்னா தள்ளுவண்டி சுரேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து அப்படி கிடையாது, நாங்க அப்ப மாத்திட்டோம், டான்சர் சுரேஷை மாத்திட்டோம். ஸோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்,
ஸோ உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இப்போ தள்ளுவண்டி சுரேஷா அந்த பேரை டான்சர் சுரேஷா மாறி இருக்கு, அதை கேட்கறப்ப எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
சந்தோஷமாக தான் இருக்குது. நான் வந்து இந்த இன்ஸ்டால ஆடும்போது வந்து இந்த தள்ளு வண்டி சுரேஷன் தான் மென்ஷன் பண்ணி போட்டேன். அப்புறம் இப்போ எல்லாருமே நம்மளை டான்ஸர் சுரேஷ் தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்ப இந்த டான்ஸ் ஆடணும் இந்த ஆசைலாம் எப்ப வந்துச்சு?
அது நம்ம ஒரே இடத்துல நிற்கிறதுனால உடம்புக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாகிடுச்சு.
ஆ.
உடம்பு வந்து இன்னும் ஒரு மாதிரி பாடியில் ஒரு மாதிரி ஸ்டக்காகிற மாதிரி நின்றுச்சு.
ஆ.
அதனால் சரி ஓகே வாக்கிங் போகலான்னு பார்த்தேன். சரி நமக்கு தெரிஞ்சே டான்ஸ் தானே, சும்மா டான்ஸ் ட்ரை பண்ணலாம், டான்ஸ் கிளாஸ் போய் சும்மா ட்ரை பண்ணியிருந்தேன்.
ஆ.
அங்கே உள்ள பசங்க தான் சொன்னாங்க, சின்ன ப நம்ம இப்போ இருக்கிற ஜென்ர இப்போ இருக்கிற ஜென் ஜென்ரேஷனில் பசங்க தான் சொன்னாங்க, நான் நீங்கள் நல்லா ஆடுறீங்கண்ணா கடையாண்ட ஆடி வீடியோ போடுங்கண்ணா.
ஆ. ஆ.
சரி அப்புறம் அதுலேருந்து தான் கடையாண்ட ஆடி வீடியோ போடுவேன்.
யதார்த்தமா ஒரு தள்ளுவண்டி கடைக்கு முன்னாடி எடுத்து போடுறீங்க, சடனா அந்த ரீல் இவ்ளோ வைரல் ஆகும், அதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா?
அம்மா நம்ம கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா என்றைக்குமே கண்டிப்பாக நல்லா வைரல் தான் ஆகும். நான் இது இல்லை, இது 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 சிக்ஸ்டீன் மில்லியன் இல்லை, நிறையா தான் நல்ல மில்லியன் கணக்கில் தான் போயிருக்கு நம்ம video. Five million six million நான் நம்ம போட்ட வீடியோலாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடியோலாம் அந்த மாதிரி தான் போயிருக்கு நம்ம.
ஆக்சுவலி இன்னும் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நாங்க பேசி நிறைய தெரிஞ்சுக்கணும் உங்களை பத்தி. ஆனா இங்க வந்து நிறைய சவுண்ட் இருக்கு, காய்கறி விற்கிறாங்க, வெங்காயம் விற்கிறாங்க. நம்ம நடுவுல ரொம்ப வந்து சவுண்டான இடத்துல இருக்கிறனால வேற லொகேஷனுக்கு போய் பேசுவோம், போலாமா? ஸோ உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ சார், உங்க ஃபர்ஸ்ட் உங்க வீடை பத்தி சொல்லுங்க. உங்க வீடே ரொம்ப அழகா இருக்கு, பின்னாடி ஃபுல்லா இயற்கை இந்த மாதிரி இருக்கு. இந்த வீடு கட்டி எவ்வளவு வருஷம் ஆச்சு?
இது ஒரு பத்து வருஷம் ஆச்சுமா.
ஆ
இது இதெல்லாம் இதெல்லாம் நம்ம இடமா தான் இருந்தது.
ஆ
அதை பாதி இடம் விற்றுட்டு தான் இது இதை இதை கட்டணும்.
இப்போ நீங்க மெயினா அந்த பாட்டி வீடியோ வந்து எல்லாரும் இன்ஸ்டால வந்து பயங்கர வைரலா அது சர்க்குலேட் ஆச்சு. அது எப்படி அமைஞ்சது? அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அது அந்த வீடியோ எப்படி ரேண்டமா அமைஞ்சதா அந்த கொரியோ?
அவங்க வந்து நம்ம கடையில் வந்து எப்பவுமே அங்கே இருப்பாங்க. நம்ம டெய்லியும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், சாப்பாடு மீன் கொடுப்போம்.
ஆ
டெய்லியும் வந்தாங்கன்னா சாப்பாடு மீன் கொடுத்து விடுவோம்.
ஆ
அன்றைக்கி நான் ஆடி முடிச்சுட்டு சரி ஓகே, நான் மட்டும் அந்த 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 பாட்டை நான் மட்டும் தனியாக தான் ஆடினேன். அந்த பாட்டை தனியாக ஆட்டு சரி ஓகே இப்போ நம்ம கடையாண்ட எடிட் பண்ணலாம் சொல்லிட்டு எடிட் பண்ணும்போது சரி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்.
ஆ ம்
சரி திருப்பி நம்ம மனசு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அந்த திருப்பியும் ஆடலாமேன்னு சும்மா ஆட வந்தேன்.
ம் ம்
அப்போ தான் அந்த பாட்டி வந்து சாப்பாடு அவங்க வந்தாங்க.
ம்
சரி நல்லா ஓகேண்ணா இவங்கள வச்சே பண்ணிடலாம், ஏன்னா வந்து அது கேர்ள் மாதிரி தானே இருக்கும் அது அந்த பாட்டு, சரி அவங்கள வச்சு பண்ணிடலாம்னு சொல்லி அவங்கள நிற்க வச்சு நீ நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நின்று பண்ணாதான் அது எல்லாம் தற்செயலாக தான் நடந்ததுமா.
ம் ஆ ஆ
அது
இப்போ யூஸ்வலாக பிளான் பண்ணிட்டு போவீங்களா, இன்னைக்கு வந்து இந்த சாங் வந்து நம்ம ஆடணும், இன்னைக்கு ஒரு ஒரு பத்து ரீல் எடுத்து வச்சுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை?
அப்படிலாம் இல்லை, டெய்லி வாரத்தில் ரெண்டு ரீல் தான் போடுவேன்.
ஆ வாரத்துல ரெண்டு ரீல் தான்.
இது வாரத்தில் ரெண்டு ரீல் தான், டெய்லிலாம் போட மாட்டேன்.
ஆ
வாரத்தில் ரெண்டு ரீலு நீ சொல்கிறல்லம்மா, அதுக்கு அதுக்கு முன்னாடி நாள் வந்து இங்கே வந்து மொட்டை மாடியில் வந்து நான் வந்துட்டு க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன்.
சும்மா ப்ராக்டிஸ் பண்ணிப்பீங்க. ஆ
ஃபேமஸான ஸ்டெப்லாம் படத்தில் உள்ளதெல்லாம் போடுவேன்.
ம்
மற்றதெல்லாம் நானே வந்து கம்போஸ் பண்ணிப்பேன். நானே.
ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி நீங்க ரெகுலரா டான்ஸ் ஆடுவீங்க, ஷோஸ்லாம் போவீங்க. அதை திருப்பி வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க அதை பண்றப்போ அதுக்கு வ கிடைக்கிற வரவேற்பெல்லாம் பாக்குறப்ப எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் என் மேலே கொடுத்துருக்க ஆதரவு ரொம்ப சந்தோஷம். அதனால் நான் என்ன பண்ணேன், நிறைய இந்த கெட்ட பழக்கம்லாம் விட்டேன். அது நான் ஸ்மோக் நல்லா பண்ணுவேன். நான் செயின் ஸ்மோக்கர் அடிச்சுனே இருப்பேன்.
ம்
இப்போ அதெல்லாம் ஸ்மோக்லாம் விட்டுட்டேன். நான்
எது இது டான்ஸ் ஆடுறதுனாலயா?
டான்ஸ் ஆடுறதுல விட்டுட்டேன்.
சூப்பர். ஓகே.
நான் விட்டு ஒரு ஒரு எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. நல்லா ஒரு உடம்பு நல்லா கம்மியாகிடுச்சு. உடம்பு இப்போ ஒரு நல்லா ஸ்டாமினாவாக இருக்குது. உடம்பு நல்லா ஆக்டிவிட்டாக இருக்குது.
ஆ முன்னாடி ஆ முன்னாடி இது வெயிட் அதிகமா இருந்தீங்களா?
உடம்பு முன்னாடி நல்லா குண்டாக இருப்பேன், வெயிட் அதிகமாக இருந்தேன்.
எவ்வளவு இருந்தீங்க அப்போ?
எண்பது கிலோ இருந்தேன், இப்போ ஒரு அறுபத்தஞ்சு கிலோ இருக்கேன்.
ஆ இப்போ நீங்க வந்து அதுலயுமே நிறைய அந்த உங்க கான்டாக்ட் நம்பருமே போட்டிருக்கீங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்லயே. அதை பார்த்து ஏதாச்சும் வந்து டைரக்டரோ இல்ல ஆக்டரோ கால் பண்ணி ஆ யாரெல்லாம் கால் பண்ணிருக்கா?
ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் ஜீ தமிழ் கூப்பிட்டாங்கண்ணே.
ஆ டான்ஸ் ஜோடி டான்ஸ் விஜேடில.
போன வருஷம் பண்ண அந்த ஜோடி, ஆமாம்மா, அங்கே போய் ஆடினேன் நான்.
ஆ ஆ
அங்கே போய் ஆடினதான் என்னுடைய ஃப்ரெண்டு அதான் பாபா பாஸ்கர் ஓடி வந்து இவன் தான் என் நண்பன் சொல்லி பேசி அங்கே அந்த அந்த வீடியோ நல்லா வைரல் ஆகிடுச்சு.
ம் ஓகே. ஆ ஆ ஆ
அந்த வீடியோ இன்ஸ்டாவில் யூடியூப்லாம் நல்லா வைரலாக இருக்குது.
ம் அவர் எப்படி பழக்கம் பாபா பாஸ்கர் அவங்க?
நாங்கள் எல்லாம் சின்ன வயசில் ஒரு நாள் ஒன்றா டான்ஸ் கற்றுக்கிட்டோம்.
இப்போ சடனாக வந்து உங்களுக்கு ஒரு கால் வருது, நீங்க மாதிரி நீங்க வாங்க ஆக்ட் பண்ணுங்க, நீங்க வந்து படத்துல வந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
பர்மிஷன் கேட்டு தான் போனோம். அம்மா நல்லா போனால் ஜெய் ஜெயிக்கிற மாதிரி போகிறேன், முடியலைன்னா திருப்பி கடைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன்.
ம் உங்களுக்கு என்ன ஆசை ஆக்சுவலி, என்ன வாங்கணும்னு ஆசை? இப்போ டான்ஸ்லாம் பண்றீங்க.
நம்ம ஒரு நல்ல டான்ஸராக இருந்தோம். ஒரு இப்போ இப்போ இப்போதைக்கு அந்த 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 டான்ஸர் கனவுலாம் போயிடுச்சு.
ம் ம் ஆமா.
இதுக்கப்புறம் நம்ம குரூப் டான்ஸ்லாம் போய் ஆட முடியாது.
குரூப் டான்ஸ்.
இதுக்கப்புறம்லாம் ஏதோ சைடு ரோல் அந்த மாதிரி ஆக்டிங் பண்ண அந்த மாதிரி தான். இப்போ இப்போ மக்களும் ஆக்டிங் பண்ண ஒரு ஆசை இருக்குது நமக்கு.
ஆக்டிங் மேல ஆசை. அதை தாண்டி இப்போ இன்ஸ்டா தாண்டி நீங்க யூடியூபும் வச்சிருக்கீங்களா? யூடியூப் எப்போ ஆரம்பிச்சீங்க?
அது எல்லாமே எனக்கு எல்லாம் மக்கள் நல்லா சப்போர்ட்டு. அதுவும் எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க இந்த ஒன்றரை வருஷத்தில்.
ஆ.
இது இன்ஸ்டாவில் வந்துட்டு எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. ஃபேஸ்புக்லேயும் எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க.
இப்போ இதை பார்த்து உங்களோட சரௌண்டிங்ஸ்லாம் இருப்பாங்க, உங்க சொந்தக்காரங்க, அவங்களாம் உங்களுக்கு கால் பண்ணிலாம் பேசுனாங்களே, என்ன சடனாக பார்த்தா டான்ஸ் ஆடி வீடியோ போடுறீங்க அந்த மாதிரி, அதெல்லாம் எப்படி உங்க ச உங்க ரிலேட்டிவ்ஸ்ல எப்படி அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இது பண்ணாங்க.
ம்.
நீலாம் எப்பயோ நல்லா வர வேண்டிய வேண்டா, என்னடா இப்போ லேட்டாக எல்லாம் இது பண்ணுறேன்னு.
ஆ.
என்ன பண்ணுறது, நமக்கு இப்போ தான் டைம் ஒர்க் அவுட் ஆகுது, நல்லது.
டைம். நீங்க இப்போ வந்து ஒரு சில வீடியோஸ்ல எதிர்பார்த்து இப்போ டான்ஸ் ஆடுறப்பவே வந்து ஒரு ஆசையோட ஆடிருப்பீங்க, இந்த வீடியோலாம் பயங்கரமா போகும், கண்டிப்பா வந்து இத்தனை மில்லியன் போகும், அந்த மாதிரி ஆசைப்பட்டு ஆடின வீடியோஸ்ல எது?
நான் இப்போ வந்து ஒரு டீசல் ஒரு மூவி இருக்குல்ல, இந்த தில்லு ராஜா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணேங்க.
ஆமா.
மொட்டை மாடியில் கீழே உளுந்து புரண்டு விழுெல்லாம் எடுத்து ஆடினேன்.
ஆ. ம்.
அது அவ்வளோ போகல.
எவ்வளவு போச்சுது?
அது என்னென்னா அது ஒரு ஒன் லேக் ஒரு லட்சம் பேர் தான் பார்த்தாங்க, தான் பார்த்தாங்க.
கம்மியா தான் போயிருக்கு. ஆ.
அது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நம்மள.
ம்.
இதெல்லாம் நான் நினச்சே பார்க்கல. இது இந்த பாட்டி கூட ஆனது சீரியஸாக உண்மையில நினச்சே பார்க்கல.
பாட்டி வீடியோ. ம்.
சும்மா ஒரு காமெடியாக பண்ணலாம், எல்லாருமே நிறைய பேர் காமெடியாக பண்ணால் நம்ம பண்ணதே இல்லையே, சரி பண்ணலாம் தான் அது பண்ணேன்.
ம்.
அதுதான் நல்லா போயிருக்கு, சந்தோஷம் தான்.
ம்.
அந்த பாட்டிக்கு தான் ரொம்ப நான் ரொம்ப thanks.
நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்துறோம்.
காமிச்சிங்களா அவங்கள்ட்ட?
காட்டில் அவங்க வரல இன்னும் கடைக்கு, இந்த மழை பெய்யறதுனால இன்னும் வரல கடைக்கு.
ஆ.
கண்டிப்பாக வந்தவொடனே அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும். நான் அவங்களுக்கு பெருசாலாம் பைசாலாம் கொடுத்தாலும் அவங்களுக்கு எதுவும் தேவைப்படாது.
ம். அவங்களுக்கு என்ன தேவையோ.
அவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பண்ண முடியும். சாப்பாடு நம்ம கொடுத்துறோம் டெய்லியும் கடையில் வந்தால் கொடுத்துறோம், அவ்வளோதான்.
ம். ஒரு சில வீடியோஸ் இப்போ நீங்க சொன்னீங்க ரொம்ப எதிர்பார்த்து அது போகலன்னு. ஒரு சிலர் ரொம்ப ரேண்டமா வந்து சடனா ஆடி போட்டிருப்பீங்க, ரொம்ப பிளான்டெல்லாம் இல்லை, இன்னைக்கு நான் ஆடினா சும்மா ஆடினா அப்படியே போட்டேன், அது பார்த்தா பயங்கரமா போயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் இருக்கா?
ஆ இதுதான் அந்த இவங்க சிம்ரன் ராஜசுந்தர மாஸ்டர் இருப்பார், தொட்டு தொட்டு பேச சொல்லித்தானா அது.
ம். ஸோ ஆமா, அந்த பாட்டு அதுக்கு எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்தீங்க?
ஆ அதனால அது நான் அவ்வளோ ப்ராக்டிஸ் இல்லை. இன்றைக்கி காலைல ப்ராக்டிஸ் பண்ணால் ஈவினிங் போய் ஆட்டேன், அவ்வளோதான்.
ம். நேரமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும், இப்போ கடைக்கு போயிட்டு வருவீங்க. எப்படி எந்த டைம்ல ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? எப்போ இதெல்லாம் ஷூட் பண்ணுவீங்க? எப்போ பப்ளிஷ் பண்ணுவீங்க?
எல்லாம் எல்லாம் நான் கடையில் இருக்கும்போது என்னால் பண்ண முடியாது. எங்கள் கடை அவ்வளோ பிஸியாக போகும்.
ம்.
கடையெல்லாம் முடிஞ்ச பிறகு என்னுடைய வேலைலாம் முடிஞ்ச பிறகு மூணு மூன்றரை நாலு மணிக்கு மேலே தான் நான் பண்ணுவேன், வீடியோ பண்ணுவேன்.
ம். ஜென்ரலாக இப்போ இந்த ரோட்டில் நம்ம ரெகுலராக நீங்கள் போவீங்க, இந்த பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்கு போவீங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் யதார்த்தமாக பார்த்த ஆட்கள்லாம் உங்கள் வீடியோ பார்த்துருக்காங்களா?
ஆனால் நீங்கள் தான் செம்மையாக ஆடுறீங்க, நான் சூப்பராக ஆடினேன், கை விடுனேன்.
ஆ. இவ்வளோ நாள் எங்கன்னா வச்சிருந்தீங்க இந்த டேலண்ட் அந்த மாதிரி?
அதாவது வந்து இப்போ கூட எனக்கு இன்றைக்கி கூட நீங்கள் பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து சேலத்துலேருந்து எனக்கு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ஆ.
எனக்கு நாற்பத்தாறு வயசு ஆகுதுங்க, நானும் டான்ஸ் ஆடணுன்னு இருக்குதுங்க, உங்களை பார்த்தா எனக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுதுங்க.
ம். ம். ம்.
நான் உங்களை உண்மையிலே சொல்கிறேன், என்னை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்க. எனக்கு அது போதும், எனக்கு சந்தோஷம்.
ஆனா இந்த வயசுல வந்து இப்போ டான்ஸ் ஆடுறது இவ்வளோ ஃபிட்டா இருக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே. ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க வயசுல இருக்கிற எல்லாருக்குமே? நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, ஜாலியா இருங்க, இப்படிலாம் இருந்தாலே ஃபிட்டா இருக்கலாம்.
ஆமாம், டான்ஸ் ஆடுங்க கண்டிப்பாக. எல்லாருமே நல்லா வீட்டில் இருக்கும்போது சும்மா ரெண்டு மூணு கையை கால் நல்லா நல்லா ஆட்டுங்க, நல்லது தான்.
ம். ம். ஆ.
உடம்பு வந்து ஒரு இருக்கிறதுலே வேர்ல்ட்லேயே வந்து செகண்ட் எக்ஸசைஸ் டான்ஸ் தான்.
ம். ம்.
மொதல் ஸ்விம்மிங் பூல், ரெண்டாவது டான்ஸு.
ம்.
நம்ம ஆடினா நம்மளோட உடல் உறுப்புக்கு எல்லாத்துக்கும் வேலை செய்யும், எல்லா வேலை செய்யும்.
ஃபங்க்ஷன் ஆகும். ஆ.
நிறைய பேர் சொல்லுவாங்க இவன் கூத்து அடிக்கிறத நான், அது அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ. அப்படிலாம் பேசுவாங்களா?
நம்ம ஆமாம் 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 நம்ம நம்ம நான் இன்னொரு ஒரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஆமா. ம்.
ஓகேவா? எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லது இது.
இப்போ வந்து உங்களோட கடையை பத்தி பேசிட்டோம், டான்ஸை பத்தி பேசிட்டோம். உங்களோட ஒய்ஃபை பத்தி பேசுங்க. அவங்க என்ன பண்றாங்க? அவங்க பேர் என்ன?
என் ஒய்ஃப் நேம் வந்து கோமதி.
என்ன பண்றாங்க?
ஒரே ஒரு பொண்ணு பிரதீபா.
ஆ.
அவங்க இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. நாங்கள் லேட்டாக தான் மேரேஜ் பண்ணினோம்.
ஆ. ம்.
என்னுடைய என்னுடைய தம்பிக்கெல்லாம் மேரேஜ் பண்ணிட்ட பிறகு தான் நான் மேரேஜ் பண்ணேன். நாங்கள் லவ் மேரேஜ். ஆ
எப்படி அந்த காதல் கதெல்லாம் சொல்லுங்க. எப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க?
அது நம்ம நம்ம நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணுவோம் நம்ம.
ம்.
அப்பா ஆமாம் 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 ஒன்றா ஸ்டேஜ் ஷோ பண்ணும்போது அப்போ அப்போ வந்து பார்த்தா பிடிச்சி போச்சு.
அவங்களும் டான்ஸ் ஆடுவாங்களா? ஓகே. ஆ. ம்.
முதல் லவ்லாம் சொல்ல, கல்யாணம் பண்ணிட்டு தான் சொன்னேன்.
ம். டைரக்டா.
டைரெக்டாக கல்யாணம் பண்ணி தான் சொன்னேன்.
ம்.
பிடிச்சதுனால கல்யாணம் பண்ணி சொன்னேன், அவ்வளோதான்.
ம். உங்க லைஃப்ல உங்க ஒய்ஃப் வந்து எவ்வளவு ஸ்பெஷல்? அந்த கோமதி அக்கா எவ்வளவு ஸ்பெஷல்?
என்ன ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஆனால் என்ன பழைய இது அப்படியே வருதுடா உனக்கு, சூப்பராக வருதுடா, செம்மையாக பண்ணுறடா, அப்படியே பண்ணுறா, நல்லா இருக்குடா, நல்லா முடிவு பண்ணுவாங்க.
ம். பயங்கர மோட்டிவேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஒரு வாரம் நீங்க டான்ஸே ஆடல, பிராக்டிஸே பண்ணலன்னா என்ன சொல்லுவாங்க? போய் டான்ஸ் ஆடுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்களா?
ஆ கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஆ.
என்ன நீ விட்டுறாத, நீ முயற்சி பண்ணு, ஏதோ கடவுள் உனக்கு திருப்பி அந்த ஒரு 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 கொடுத்துருக்காரு வாய்ப்பு, நீ யூஸ் பண்ணிக்க இந்த இதை அப்படின்னு சொல்லுவோம்.
ம். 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 அவங்களுக்கு என்ன என்ன நீங்க என்ன வாங்கணும்னு அவங்களுக்கு ஆசை?
நல்லபடியாக குடும்பத்தை ஓட்டணும், நம்ம குழந்தை குட்டியை நல்லபடியாக பார்த்துக்கணும், நல்லபடியாக குழந்தை குட்டியை நல்ல நல்ல ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா எல்லாருக்குடைய ஆசையும் அவ்வளோதான். இல்லை நம்ம சினிமா ஃபீல்டில் நம்ம கார்டு எடுத்து மிஸ் பண்ணிட்டோமேன்னு அவளுக்கு ஒரு கவலை, அவ்வளோதான்.
ம்.
என் ஒய்ஃபுக்கு நல்லா நல்லா இன்னும் நிறைய பேர் கேட்பாங்கடா உன்னை, நல்லா ஆடுறாரு இவர், ஏன் வந்து கால் எடுக்காமல் விட்டாரு, லைஃபே வேஸ்ட் பண்ணிட்டாருன்னு.
ம். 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 ம்.
அது அவளுக்கு அவளுடைய கவலை.
ஆ.
அது இப்போ என்னென்னா இப்போ நமக்கு இப்போ வந்து அந்த வாய்ப்புகள்லாம் சினிமா வாய்ப்புகள்லாம் வரும்போது அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ம். பரவாயில்ல.
சூப்பரா, என்ன நீ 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 இந்த ரேஞ்சில் போகும்போது இன்னும் மேலே ரேஞ்சுக்கு தான் போகிற, எனக்கு அது சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறா.
திருப்பி அங்க அங்க தொலைச்சது இப்ப கிடைச்சது மாதிரி.
அவ்வளோதான்.
நம்ம இவ்வளோ நேரம் ஆக்சுவலி பேசிட்டே இருந்துட்டோம். மெயின் வந்து உங்களை நாங்கள் பார்க்க வந்தது எதுக்காக? உங்க டான்ஸ் வந்து பிரபலமாகி தான் உங்களை பார்க்க வந்தோம். டான்ஸ் ஆடனா வந்து தப்பாயிடும் இல்லையா? ஸோ கலாட்டாக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு டான்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆடாத ஒரு பாட்டுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக எங்களுக்காக ஆடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
Okay, thank you thank you.
Lakshmi Ceramics நம்ம ஷாப், அனைத்திலும் டாப்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.